சாலை விபத்தில் காயமடைந்த 12ஆம் வகுப்பு மாணவிக்கு தவறான சிகிச்சை கொடுத்ததால் உயிரிழந்ததாக பெற்றோர் புகார். தனியார் மருத்துவமனை முன்பு உறவினர்கள் தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த மாதரசனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த முரளி அப்படின்றவருடைய மகள் லக்ஷ்மி சூளகிரியில் இருக்கிற மகளிர் மேல்நிலைப் பள்ளியில 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்த நிலையில பிப்ரவரி மாதம் பள்ளிக்கு தாயோட இருசக்கர வாகனத்துல போகும்போது டிப்பர் லாரி மோதி கால் மீது லாரி ஏறியதுல மாணவியுடைய வலது கால் முறிவு ஏற்பட்டிருக்கு. பெங்களூர் நாராயணா இருதாலயா மருத்துவமனையில சிகிச்சை பெற்று கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஓசூர்ல இருக்கிற விஜய் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையிலையும் மாணவி பள்ளி தேர்விலையும் பங்கேற்றிருந்த நிலையில இறுதியா எலும்பு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள 2 லட்சம் ரூபாய் கேட்டதாகவும் பின் 10 லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொன்னதால பெற்றோர் அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. மேலும் நேற்று மாணவிக்கு ட்ரெஸ்ஸிங் செய்யறதா முதுகு பகுதியில ஊசி செலுத்தி தவறான சிகிச்சை கொடுத்ததால அந்த மாணவி உயிரிழந்ததா பெற்றோர் குற்றம் சாட்டியிருக்காங்க. நல்ல முறையில பேசி சாப்பிட்டு வந்த மாணவி திடீர்னு உயிரிழந்த தகவலால மாணவி லக்ஷ்மியுடைய உறவினர்கள் மருத்துவமனை முன்பு குவிந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
நல்லா பேசுனா, நல்லா பேசுனா.
பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில பஸ் நல்லாவே இருந்தாங்க.
அதே
மாத்தி கொடுத்தாங்கப்பா. நாங்க பார்த்து என் பொண்ணு படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் சாரி கேட்டுட்டு
15 நாளா என்ன வைத்தியம் பார்த்தாங்களா தெரியல. நேத்தால நல்லா பொண்ணு நல்லா சாப்பிட்டுருந்துச்சு. ஆனா நைட் என்ன நடந்துச்சே தெரியல. அவங்கள கேட்டாக்கா நிர்வாகம் சரியா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
நீதி கிடைக்கணும்ப்பா.
ரெண்டு வாரத்துல நேற்று ஃபைனல் சர்ஜரின்னு சொல்லிட்டு 2 லட்சத்துல முடியும்னு 10 லட்சம் டிமாண்ட் பண்ணாங்க சார். ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து வேற ஹாஸ்பிட்டல் போங்க போங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து நேற்று 7:30 மணிக்கு
எங்க பொண்ணை மிச்சம் பண்றதுக்கு ஆகிறது இல்ல.
இந்த மாதிரி இது பண்றாங்க.
இன்னும் ஒருத்தருக்கு இந்த பாதிப்பு வரக்கூடாது, இன்னும் வரக்கூடாது, இந்த பாதிப்பு வரக்கூடாதுன்றக்கோசரம் தான் நாங்க நியாயத்துக்கு போராடுறோங்க சாமி. என் பொண்ணு வர்றதில்லையப்பா, என் தங்க வர்றதில்லை சாமி, என் தங்க வர்றதில்லையப்பா. என் பங்காரு என்ன அவசியப்பட்டுன்னு
மோசம் ஆயிட்டோம் நாங்க.
எதுக்கு போராடுங்க எப்பா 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 எப்பா. சுத்தடா.